ஸோ நமஸ்தே மாஸ்டர்ஸ், நான் ஜெயகிருஷ்ணன். நான் என்னோட ப பதினாலாவது வயசுலேருந்தே மெடிடேஷன் பண்ணிட்டு வரேன். நான் இன்னைக்கு வந்து உங்க எல்லாருக்கும் என்னோட ஒரு பர்சனல் லெசனை ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். அதாவது லேர்னிங் பாத்வே டு ஸ்பிரிச்சுவாலிட்டி. இடையில நான் வந்து புத்தஸ் புத்திசம் அந்த கான்செப்ட்ஸ் படிக்கும்போது என்னென்ன மாதிரியான ட்ரபிள்ஸ் எல்லாம் நம்மளோட பாத்வே, அதாவது நம்ம ஸ்பிரிச்சுவாலிட்டி அடையிறதுக்காண்டே போற போது என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ்ல நமக்கு என்னென்ன விதமான தடைகள் வருது, அதை எப்படி நம்ம டீல் பண்ணுங்கிறத பொறுத்து தான் பேச போறேன். ஸோ நம்ம பாடி வந்து நார்மலாகவே ஏர்த் மாதிரியே அலைன் ஆனது. நமக்குள்ளேயும் ஒரு சுற்றி ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கும். நமக்கும் நிறைய விஷயங்கள் அப்படியே ஜாயின் ஆகும். எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் ஏர்த்துக்கு இது பண்றேன்? ஸோ ஏர்த்தில் வந்து லே லைன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எங்கெல்லாம் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு அதிகமாக இருக்கோ அதெல்லாம் கனெக்ட் பண்ணால் ஒரு பேட்டர்ன் வரும். அதே மாதிரி நம்ம பாடியில இருக்கிற ஸ்ட்ராங்கான பாயிண்ட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணும்போது அந்தந்த பாயிண்ட்டை தான் நம்ம சக்கரான்னு சொல்றோம். மெயினாக நம்ம பார்க்கறது செவன் சக்ராஸ். ஆனா நம்ம பாடியில ஒரு ஒரு நர்வும் சந்திக்கிற இடத்துலயுமே ஒரு சக்கரா இருக்கும். ஆனா இது எல்லாத்தையும் கார்டியலா ஒரு கலெக்டிவா பார்க்கக்கூடிய சக்கராஸ்னா இந்த மெயினான செவன் சக்கராஸ் தான். யாராச்சும் இந்த செவன் சக்கராஸோட பேர் சொல்ல முடியுமா?
நான் சொல்றேன் மாஸ்டர்.
ஆ சொல்லுங்க.
மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அனா அநாகதம், விசுக்தி, ஆக்ஞா, சகஸ்ரா.
ம். ம்.
Thank you.
Super master, கரெக்டா சொன்னீங்க. ஸோ சக்ராஸ் பத்தி எல்லாருக்கும் என்ன தாட் இருக்கு? யாராச்சும் ஷேர் பண்ண முடியுமா?
எனர்ஜி தளங்கள்.
ஓகே, ஆக்சுவலி அதுவும் ஒரு கரெக்டான ஆன்சர் தான். சக்ராஸுங்கிறது என்னன்னா நம்ம சோலு எல்லா நம்மளோட ஆஸ்ட்ரல் எக்ஸ்பீரியன்ஸையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம். நம்ம ஃபிசிக்கல் ஹெல்த்தாக இருக்கட்டும், நம்மளோட ஆக்ஷன்ஸாக இருக்கட்டும், எமோஷன்ஸ்லேருந்து எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, கண்ட்ரோல்னு சொல்ல முடியாது, ஒரு ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம், ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஆர்கனைசேஷனை தான் நம்ம சக்ராஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ சக்ராஸ்க்கும் நம்ம ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கும் என்ன சம்மந்தமா இருக்க முடியும்னா, நம்ம ஃபீல் பண்ற ஒரு ஒரு எமோஷனும் நம்மளோட பேசஸா இருக்கட்டும், எதுவா இருந்தாலுமே அதை டீல் பண்ணக்கூடியது இந்த சக்ராஸ் தான். ஸோ எமோஷன்ஸுங்கிறது என்னன்னா, நம்ம வந்து பண்ணக்கூடிய எடுக்கக்கூடிய ஒரு எமோஷனல் ஆக்ஷன், அதாவது சைக்கலாஜிக்கலா நம்ம எடுக்கக்கூடிய ஒரு டிசிஷன் தான் எமோஷன்ஸா இருக்கு. ஸோ அ இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, கர்மாங்கிறது வந்து நம்ம பண்ற ஆக்ஷன்ஸ்க்கான அ ஒரு அ திருப்பி கிடைக்கக்கூடிய ஒரு ரிசல்ட்டா நம்ம கருதும்போது, நம்ம எடுக்கிற இந்த மாரியான சைக்காலஜிக்கல் டிசிஷன்ஸுமே வந்து கர்மாவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது. ஸோ இது இந்த மாதிரியான எமோஷன்ஸ்க்கும், அதுல நம்ம ஃபேஸ் பண்ற ஸ்ட்ரகிள்ஸ்க்கான என்னென்ன ஒரு விஷயம் இருக்குங்கிறது தான் இன்னைக்கு ஒரு கோர்வையா நான் குடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ நமக்கே தெரியும், நம்ம தியானம் பண்ண ஆரம்பிக்கும்போது ஒரு ஒரு சக்ராவா நமக்கு ஆக்டிவேட் ஆகி, நம்ம வந்து ஒரு டிரான்ஸ் ஸ்டேட் அடையிறோம். அதாவது ஏழு சக்ராஸும் திறக்கும்போது. மொத சக்ரா வந்து மூலாதாரம். அதாவது ரூட் சக்ரா இல்லைன்னா எர்த் சக்ராம்பாங்க. இது நம்மளோட ஸ்பைனோட பேஸ்ல இருக்கு. நம்ம என்டையர் சக்ரா சிஸ்டமோட பேஸே மூலாதாரம் தான். எப்படி ஒரு கட்டடத்துக்கு பேஸ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியமோ, அதே மாதிரி தான் இந்த மூலாதாரம்ங்கிறதும் நம்ம என்டையர் சக்ரா சிஸ்டம்க்கு. ஒரு மனுஷன் தான் வாழ்வை வாழ்க்கையில சர்வைவல்காண்டி என்னென்ன ஆக்ஷன்ஸ் எல்லாம் எடுக்கிறானோ, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குதோ, அது மொத்தமாவே மூலாதாராவுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம்தான். மூலாதாராவை மெயினா பிளாக் பண்ணக்கூடிய விஷயம் பயம். பயங்கிறது என்ன? ஒரு விஷயத்த பண்றதோ, இல்ல அதனால வர ரிசல்ட்ட நினைச்சோ நம்ம வந்து ஆங்ஷியஸாவோ, இல்லைன்னா அது ஏன்டா பண்ணோங்கிற மாதிரியான ஒரு ஸ்ட்ரகிள் வர்றதுதான் ஃபியர். ஸோ சர்வைவலுக்கு நம்ம எடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமே இந்த மூலாதாராவோட டீல் ஆகும்போது, பயங்கிற ஒரு விஷயம் நமக்குள்ள இருக்கும்போது கண்டிப்பா நம்மள அது பாதிக்கும். பயங்கிறது நெசசரியா நமக்கு எப்படி சொல்றது, ஆஹ் எல்லாரையும் பார்க்கும்போது அந்த வெட வெடன்னு வர்றது, இந்த ஆங்ஸைட்டி மட்டும் கிடையாது. ஒரு விஷயத்த நம்ம பண்றதுக்கு முன்னாடி இதை பண்ணலாமாங்கிற ஒரு ஹெசிடேஷன் வந்தா கூட அது கூட ஒரு டைப் ஆஃப் ஃபியர் தான். ஸோ இப்ப இந்த மூலாதாரத்துல அண்டர் ஆக்டிவா இருந்துச்சுன்னா நிறைய இன்செக்யூரிட்டிஸ் வரும். ஆங்ஸைட்டி அதாவது பயம், பயம் ஒரு பத பதட்டம், எல்லாத்துக்குமே ஒரு பதட்டம் வர்றது, லேக் ஆஃப் மோட்டிவேஷன். ஒரு விஷயம் பண்ண போறோம்னா இது ஏன்டா பண்றோங்கிற மாதிரி தோணும். ஸோ இது வந்து அந்த சக்ராவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம எந்த ஒரு எனர்ஜிஸும் ப்ரொவைட் பண்ணலன்னா இந்த மாதிரியான சிம்டம்ஸ் நடக்குது. இன்செக்யூரிட்டிங்கிறது என்னன்னா, ஒருத்தவங்கள்ட்ட ஒரு விஷயத்த பார்த்துட்டு நம்ம வந்து அந்த மாதிரி இல்லையே, நமக்கு உள்ளேயே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை உருவாக்குறது தான் இன்செக்யூரிட்டிஸ்ங்கிறது. அதாவது நான் பார்க்கும்போது அவங்கள மாதிரி இல்லை, நான் எடுத்திருக்க லைஃப் டிசிஷன் வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவா இல்லை, என் மூஞ்சி இன்னும் கொஞ்சம் அழகா இருக்கலாம், இது எல்லாமே ஒரு டைப் ஆஃப் இன்செக்யூரிட்டி தான். இது நார்மலாவே எல்லாருக்கும் இருக்கிறது தான். ஆனா இது வந்து ஒரு ஹை லெவலுக்கு போகும்போது அந்த மூலாதார சக்கரம் வந்து அண்டர் ஆக்டிவா இருக்குங்கிறது அர்த்தம். இதே ஓவர் ஆக்டிவா இருக்கிற சக்கரால பேராசை வரும். இதுவுமே ஒரு மெயினான பிளாக். லேர்னிங் பாத்ல ஈகோ, கிரீடு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப ஒரு மெயினான பிளாக்கா இருக்கு. இதுல என்ன விஷயம்னா, இந்த பேராசை, மெட்டீரியல் அப்சஷன், அதாவது ஆஹ் அ நம்ம ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி பாத்துல வரும்போது நம்ம எல்லாத்தையும் த- விட்டுறணும். எந்த ஒரு விஷயத்திலையும் அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. இந்த மெட்டீரியல் அப்சஷன்ங்கிறது என்னன்னா, அ ஒரு அ ஒரு மெட்டீரியல் மேல ரொம்ப பற்று கொள்றது. பணமா இருக்கலாம், தங்கமா இருக்கலாம், நகையா இருக்கலாம், ஏன் எதுவா வேணாலும் இருக்கலாம். ஆனா அது ஒரு ஓவர் அப்சஷனா மாறும்போது அதுவுமே நமக்கு வந்து ஒரு பிளாக் அமையுது. அது மட்டும் இல்லாம அக்ரஷன், அதாவது ஒருத்தவங்க நம்மளை இதை மாத்திக்கணும்னு சொல்லும்போது அதை வந்து ஏத்துக்காம நம்ம அவங்களோட சண்டைக்கு போறது, அவங்க எப்படி அப்படி சொல்லலாங்கிற அந்த ஒரு ஆர்கியூமெண்ட் நமக்குள்ளேயே வரும்ல, அது எல்லாமே இப்படிதான். ஒரு அ, ஒருத்தவங்க ஒரு விஷயத்த மாத்த சொல்லும்போது அதை ஏத்துக்க முடியாது. ஸோ இதுதான் வந்து நம்ம மூலாதார சக்கரால ஃபேஸ் பண்ற எமோஷனல் பிளாக்ஸ். அடுத்து சுவாதிஷ்டான சக்கரா, இதுதான் சேக்ரல் சக்கரா அப்படிம்பாங்க. இது நம்மளோட லோவர் அப்டமன்ல இருக்கு. இது மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய பிளஷர்ஸ், நம்ம ஏ-, எடுத்துக்கொள்ள நமக்குள்ள இருக்கிற அந்த பேஷன், எமோஷனல் வெல்பீயிங், இதெல்லாம் டீல் பண்ண சக்கரா தான் சுவாதிஷ்டானா. சுவாதிஷ்டானாவை மெயினா பிளாக் பண்றது கில்ட். கில்ட்டுங்கிறது என்னன்னா, ஒரு விஷயத்த நம்ம பண்ணி அது ஒருத்தவங்கள பாதிச்சாவோ இல்ல நம்ம எடுத்த டிசிஷன் இன்னொருத்தவங்களையோ நம்மளையோ பாதிக்கிற மாதிரி இருந்தாலோ ஏன் அதை எடுத்தோங்கிற அந்த ஒரு குற்ற உணர்ச்சி தான் கில்ட்டுங்கிறது. ஸோ பேசிக்கா கில்ட்டுங்கிற அந்த மெயினான அந்த ஒரு பிளாக் இருந்துச்சுனாலே இந்த சக்கரா வந்து அண்டர் ஆக்டிவ் ஆயிரும். அண்டர் ஆக்டிவ் ஆனிச்சுன்னா லேக் ஆஃப் பேஷன், அதாவது நமக்கு வந்து ஒரு விஷயம் செய்யறதுக்கான எந்த ஒரு முற்பாடுமே நமக்குள்ள இருக்காது, எந்த ஒரு மோட்டிவேஷனும் இருக்காது. ஏன்டா வாழ்றோங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க தெரியுமா சிலர். அதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த சக்கரா அண்டர் ஆக்டிவா இருக்கிறதுனால தான். அதே மாதிரி கமிட்மெண்ட்ஸ்ல இன்க்ளூட் ஆகுறது ரொம்ப பயமா இருக்கும் இந்த சக்கரா அண்டர் ஆக்டிவா இருந்தா. ஸோ இப்ப கமிட்மெண்ட்ஸ்னா எப்படி சொல்றது, ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கலாம். ஏன் ஒருத்தருக்கு இன்னொருத்தர் விரும்பும் போது அவங்க அந்த கமிட்மெண்ட்ஸ்ல இன்வால்வ் ஆக பயப்படுறது, இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே அஹ், சுவாதிஷ்டானா வந்து அண்டர் ஆக்டிவா இருக்கிறதுனால தான். இதே ஓவர் ஆக்டிவ் சக்கராங்கிறது என்னன்னா, ரொம்ப எமோஷனலா டிபெண்டா இருக்கிறது. எந்த விஷயம் எடுத்தாலும் அவங்க இல்லைன்னா என்னால முடியவே முடியாது, எனக்கு அவங்க தான் எமோஷனல் சப்போர்ட்டு அந்த மாதிரி இருக்கிறது. அது மட்டும் இல்லாம மூட் ஸ்விங்ஸுமே வந்து சுவாதிஷ்டான சக்கராவோட ஒரு ஓவர் ஆக்டிவ் ஸ்டேஜ்ல வரக்கூடியதுதான். ஒரு நேரம் சந்தோஷமா இருப்போம், திடீர்னு ஒரு லைட்டான விஷயத்த சொன்னா கூட டக்குன்னு ட்ரிகர் ஆகி பயங்கரமா கோவம் வரும், திடீர்னு சோகமாயிருவோம், ஏன் அப்படி பேசணும் நம்மளே ஒரு பச்சாதாபப்படுவோம். இது எல்லாமே வந்து மூட் ஸ்விங்ஸ். இது எல்லாமே வந்து சுவாதிஷ்டான சக்கராவோட ஓவர் ஆக்டிவ் ஸ்டேஜ்ல நடக்கக்கூடியது. அதே மாதிரி லேக் ஆஃப் பவுண்டரிஸ். எப்போதுமே ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது ரெண்டு பேருக்கு பவுண்டரிஸ் இருக்கணும். அந்த பவுண்டரிஸை நம்ம மீறும் போது ஹர்ட் ஆகலாம், இல்லைன்னா எமோஷனல் ஓவர் டிபெண்டன்ஸ் ஆகலாம், இது எல்லாமே இருக்கும். ஸோ இது எல்லாமே தான் வந்து சுவாதிஷ்டான சக்கரால நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய எமோஷனல் பிளாக்ஸ். அடுத்து மணிப்பூர சக்கரா, சோலார் பிளெக்சஸ். சோலார் பிளெக்சஸ்னாலே மெயினா இன்க்ளூட் ஆகக்கூடியது ஃபயர். அப்பனா வில் பவரும் செல்ஃப் எஸ்டீமையும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான் வந்து மணிப்பூர சக்கரா. இது கரெக்டா நம்ம ஸ்டொமக் ரீஜன்ல இந்த இது இருக்கு, மணிப்பூர சக்கராவோட அந்த பேஸ்.
இது எப்படி இந்த அ சக்ரா வந்து அடக்கப்படுதுன்னா, அதாவது பிளாக் பண்ணப்படுதுன்னா, ஷேம், அதாவது வெட்கப்படுறது. வெட்கங்கிறது ஆக்சுவலி அந்த ஷைனஸ்ங்கிறத விட ஒரு விஷயத்த ஒரு விஷயத்த செய்யறதுக்காண்டி நம்ம எடுக்கிற ஒரு ஹெசிடேஷனுமே வந்து ஷேம்னு தான் சொல்லுவோம். ஸோ இந்த ஷேம் நம்ம எமோஷனல் ஸ்டேட்ல அதிகமாகும் போது இந்த சக்ரா அண்டர் ஆக்டிவ் ஆகுது. அது அதனால என்ன ஆகுதுன்னா, செல்ஃப் எஸ்டீம் ரொம்ப கம்மியா இருக்கு. என்னால இதெல்லாம் முடியாது, எனக்கு இந்த எபிலிட்டியே கிடையாது, இதெல்லாம் வந்து எ- என்னால முடியாத ஒரு விஷயம் அப்படிங்கிறத நினைச்சுக்கிறது. அதே மாதிரி லேக் ஆஃப் மோட்டிவேஷன், ஒரு விஷயத்த செய்யறதுக்கான எந்த ஒரு தைரியமோ எந்த ஒரு ஊக்கமுமே இல்லாம இருக்காது. அதே மாதிரி இன்டிசைசிவ்னஸ், அதாவது ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ரொம்ப தயக்கம் இருக்கும். அதே மாதிரி இதே சக்கரா ஓவர் ஆக்டிவ் ஆகுற ஸ்டேஜ்ல அரகன்ஸ் வரும். நீ சொல்லி நான் என்ன கேட்கறது, நீ எல்லாம் ஒரு பெரிய ஆளா, ஏன் ரேஞ்சுக்கு நீங்க வர முடியுமா, அந்த மாதிரியான ஒரு செல்ஃப் தாட்ஸ் வரும்போதே அது அரகன்ஸுக்கு நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி டாமினன்ஸ் இருக்கும். ஒரு விஷயத்த ஒருத்தவங்க செய்யறாங்கன்னா நம்மளோட டாமினன்ஸ் அங்க அசர்ட் பண்ணணும்னு ஒரு ஒரு எக்ஸசிவான ஒரு கம்பல்ஷன் வரும் நமக்குள்ளேயே. அதே மாதிரி காம்படிட்டிவ்னஸும் அதிகமாகும். இதுதான் வந்து மணிப்பூர சக்கரால நம்ம ஃபேஸ் பண்ற ஒரு பயங்கரமான பிரச்சனை. மூலாதாரா நம்மளோட பேஸு, சுவாதிஷ்டானா நம்மளோட எமோஷனல் வெல்பீயிங்கை டிட்டர்மைன் பண்ணுது. மணிப்பூரக சக்கரா வந்து நம்மளோட என்டையர் will power, ஒரு விஷயத்தை செய்யறதுக்கான நம்மளோட ஒரு சக்தியையே தீர்மானிக்கிறது வந்து மணிப்பூர சக்கரா தான். அடுத்து அநாகத சக்கரா, ஹார்ட் சக்கரா அப்படிம்போம். இது கரெக்டா எங்க இருக்குன்னா, நம்ம ஹார்ட் பக்கத்துல தைமஸ்னு ஒரு ஆர்கன் இருக்கும். அது இந்த ஸ்டர்னம்ங்கிற போனுக்கு பின்னாடி இருக்க அந்த தைமஸ்ல தான் இந்த சக்கரா லொக்கேட் ஆயிருக்கு, ஹார்ட்டுக்கு கிட்டக்க. ஸோ இந்த அநாகத சக்கராங்கிறது என்னன்னா, இது வரைக்கும் நம்ம பார்த்த அந்த மூணு சக்கராவையும் இருக்கிற அப்பர் சக்கராஸையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பிரிட்ஜ் தான் அநாகத சக்கரா. நமக்கு எப்படி ஹார்ட் வந்து ஃபங்க்ஷன் ஆகுறதுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமோ, அதே மாதிரி அநாகத சக்கரா வந்து ஆக்டிவா இருக்கிறவங்களால மட்டும்தான் லவ், கம்பேஷன் இந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் எல்லாம் உணர முடியும். இந்த அநாகத சக்கரா ஆக்டிவா இருக்கிறவங்களால மட்டும்தான் ஒரு எப்படி சொல்றது, காத்து போல இருக்க முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்காம, எல்லார்ட்டையும் ஒரு ப எந்த ஒரு வேற்றுமையும் காட்டாம, சொல்ல போனா ஈக்குவாலிட்டியா இல்ல ஈக்குவலா எல்லாரையும் ட்ரீட் பண்ணி அவங்கள வந்து ஸ்பெஷலா ஃபீல் பண்ண வைக்கிறது. இதே இந்த சக்கரா வந்து அண்டர் ஆக்டிவா இருந்துச்சுன்னா நமக்கு வந்து யாரையுமே நம்புற திறன் வராது. யாரையுமே எ- எது சொன்னாலும் சரி இவங்களை நம்பலாமாங்கிற ஒரு இன்டிசைசிவ்னஸ் வருது. அதே மாதிரி ஃபியர் ஆஃப் ரிஜெக்ஷன். ஒரு ரிலேஷன்ஷிப்பே எடுத்துக்கிறோமே, இப்போ ஒருத்தவங்கள்ட்ட போய் நம்ம என்ன தோணுதுங்கிற கன்ஃபர்ஸ் பண்றது கூட ஒருவேளை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களோங்கிற பயம், நம்ம லவ் எக்ஸ்பிரஸ் பண்றதுக்காண்டி நம்ம ஃபேஸ் பண்ற டிஃபிகல்ட்டி, எமோஷனல் டிட்டாச்மெண்ட், இது எல்லாமே வந்து இதை இந்த சக்கரம் அண்டர் ஆக்டிவா இருக்கும்போது நம்ம ஃபேஸ் பண்றது.
இதே இந்த சக்ரா வந்து ஓவர் ஆக்டிவா இருந்துச்சுன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ராவா தேவையில்லாத விஷயங்களை பேச ஆரம்பிப்போம். தேவையோ தேவையில்லையோ மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டிடுறது. பவுண்டரிஸே இருக்காது. ஒரு ரிலேஷன்ஷிப்ல அவங்க அந்த பவுண்டரிஸை மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. அடுத்து எமோஷனல் சென்சிட்டிவிட்டி. இதை யாராச்சும் சுட்டி காட்டிட்டாங்கன்னு வைங்களேன், அவங்க எப்படி அப்படி சொல்லலாம், நான் நல்லா தானே இருந்தேன், நான் எந்த ஒரு விஷயமே அவங்களுக்கு அப்படி சொல்லலையே, ஏன் இப்படி என்கிட்ட பேசினாங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அடுத்து விஷுதி சக்ரா, த்ரோட் சக்ரான்னு கூட சொல்லுவோம். விஷுதி சக்ரா தான் நம்ம ஒரு விஷயத்தை, ஒரு எமோஷனையோ ஒரு த ஒப்பீனியனையோ எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கான gateway. Truth, purity, verbal expression, அதாவது நம்ம வாயினால பேசக்கூடிய எல்லா எக்ஸ்பிரஷன்ஸ், அண்டர்ஸ்டாண்டிங், லிசனிங் எல்லாமே வந்து இந்த சக்ராவோட மெயினானது. விஷுதி சக்ரால ஏதாச்சும் ஒரு பிளாக் இருந்தா கூட நமக்கு இந்த எந்த ஒரு கேரக்டருமே நமக்குள்ள இருக்க முடியாது. இந்த சக்ராவை வந்து எது பிளாக் பண்ணுதுன்னா பொய்கள். நம்ம வந்து நமக்கு சொல்லிக்கிற பொய், அதுக்கப்புறம் அடுத்தவங்களுக்கு சொல்ற பொய். நமக்கு சொல்ற பொய்னா, சரி நான் வந்து இந்த எஃபோர்ட் எடுத்து என் வாழ்க்கையை இம்ப்ரூவ் பண்ணிப்பேன், நான் அது பண்ணிப்பேன் இது பண்ணிப்பேன்னு சொல்லி நமக்கே நம்ம சொல்ற பொய் மொத பிளாக். அடுத்து இன்னொருத்தவங்களுக்கு ஃபால்ஸான ஒரு ஹோப் கொடுக்கறது, அதுதானே நான் பண்ணி கொடுத்துட்றேன், நான் இருக்கும்போது என்ன கவலைன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்துல விட்டுறதோ இல்லைன்னா எந்த ஒரு எஃபோர்ட்டுமே இருக்காம இருக்கிறதோ ஒரு பொய் தான். இந்த சக்ரா வந்து அண்டர் ஆக்டிவா இருக்கும்போது ஆன்சைட்டி வரும், ரொம்ப ஒரு ஃபியர் இருக்கும், யார்ட்டையுமே எதிர்த்து பேசுறதுக்கு தைரியம் இருக்காது. அதே மாதிரி ஷைனஸ் இருக்கும், நம்ம எமோஷன்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்றதுல ஒரு டிஃபிகல்ட்டி இருக்கும், டிஸ்ஹானஸ்டி இருக்கும், அதாவது பொய்கள் மட்டும்தான் பேச முடியும். அடுத்து ஓவர் ஆக்டிவ் சக்ரா, தேவையில்லாத பேச்சு பேசுறது, காசிப் பண்றது, ஒரு கான்வர்சேஷன்ல ஒருத்தவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு போய் இடையில பேசி டாமினேட் பண்றது அந்த கான்வர்சேஷனை, லிசன் பண்றதுக்கான எந்த ஒரு எபிலிட்டியுமே இல்லைன்னா இது எல்லாமே இந்த சக்ராவுக்கு சம்மந்தப்பட்டதுதான். அடுத்து ஆக்ஞா சக்ரா, ஆறாவது சக்ரா. இதை வந்து தேர்ட் ஐ சக்ரான்னு கூட சொல்லுவோம். தேர்ட் ஐ சக்ராங்கிறது என்னன்னா, நம்ம பிசிக்கல் வேர்ல்டை தாண்டி இது வரைக்குமே நம்ம பார்த்தது விஷுதி சக்ரா வரைக்குமே நம்ம இந்த பிசிக்கல் வேர்ல்ட்ல ஃபேஸ் பண்ணக்கூடிய எக்ஸ்பிரஷனையும் எமோஷனையும் பத்தி தான் பேசியிருப்போம். இந்த ஆக்ஞா சக்ராங்கிறது என்னன்னா இன்ட்யூஷன், இது ஒரு விஷயத்தை எப்படி நம்ம பார்க்கிறோம், ஒரு ஹையர் கான்சியஸ்னஸ்க்கான ஒரு முக்கியமான விஷயமே இந்த விஷுதி சக்ரா தான். இது கரெக்டா நம்ம ஃபோர் ஹெட்ல பிளேஸ் ஆயிருக்கு. இது வந்து இன்சைட்டோட டீல் பண்ணுது. இன்சைட்டுங்கிறது என்ன ஒரு விஷயம்னா, ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனிக்கிறதுக்கான விஷயம். அதோட ஆக்சுவலான மீனிங் என்ன, என்ன மாதிரியான ஒரு பெர்செப்ஷன் எடுக்கிறோங்கிறது வரைக்கும் இதுதான் டீல் பண்ணுது. ஆனா இதை பிளாக் பண்றது வந்து இல்யூஷன். அதாவது ஒரு வேர்ல்ட்லி அட்டாச்மெண்ட்ல இதுதான் எனக்கு முக்கியம், இதுதான் எனக்கு பிரதானம்னு நம்ம ஓடும்போது அது ஒரு இல்யூஷன், அது நம்மளோட குரோத்தை தடுக்குது. இந்த சக்ரா வந்து அண்டர் ஆக்டிவா இருக்கும்போது நமக்கு கிளாரிட்டியே இருக்காது, டெசிஷன் மேக் பண்ண முடியாது, எல்லா ஒரு விஷயத்துலயும் ஒரு ஸ்கெப்டிசம், அதாவது ஒரு சந்தேகத்தோட கண்ணோட்டத்திலேயே பார்க்கிறது. இல்ல ஒரு ஏர்த்லி அட்டாச்மெண்ட்லயே இருக்கிறதுனால ஒரு ஸ்பிரிச்சுவல் இதுல இருந்து டிஸ்கனெக்ட் ஆயிடும். இதே இது ஓவர் ஆக்டிவா இருந்துச்சுன்னா தேவையில்லாம அனலைஸ் பண்றது, டெலியூஷன், அதாவது நம்மளே ஒரு கற்பனையை உருவாக்கிறது, டே டே ட்ரீமிங், அதாவது பகல் கனவு காண்றது, ஒருவேளை அப்படி இருந்திருந்தா நல்லா இருக்குமோ, நம்ம வாழ்க்கை எப்படி இருந்திருக்குமோ, தேவையில்லாத ஒரு தாட்ஸ், ஒரு அன்கிரேட்ஃபுல்லான ஒரு விஷயம். ஒருத்தவங்க நமக்கு ஒரு உதவி பண்ணியிருந்தாலோ நம்ம அதை பெற்றிருந்தாலோ அதுக்கு வந்து நம்மளால thanks express, அவங்களுக்கு அந்த நன்றியை எக்ஸ்பிரஸ் பண்ணாம நம்மளே வந்து ஒரு கம்ப்ளெக்ஷன்ல இருந்துக்கிறது, நான் தான் எல்லாமே, அவங்க என்ன சின்ன உதவி பண்ணி தானே பண்ணாங்க, அந்த மாதிரியான தாட்ஸ் எல்லாம் வரும்போது இதெல்லாம் வந்து ஆக்ஞா சக்கரால நம்ம ஃபேஸ் பண்ற டிஃபிகல்டிஸ். அடுத்து சஹஸ்ரார சக்கரா. இது நம்மளோட ஹெட்டோட டாப்ல இருக்கு. இது ஒரு லோட்டஸ் மாதிரி கவர் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. நம்மளோட enlightenment, inner peace, detachment, freedom, இது எல்லாத்துக்கான விஷயமுமே வந்து இந்த சக்கரா தான் ஹேண்டில் பண்ணுது. இது வந்து மெயினா காஸ்மிக் எனர்ஜியை நம்ம பாடிக்குள்ள எடுத்து தரதே வந்து சஹஸ்ரார சக்கரா. இது எதனால பிளாக் ஆகுதுன்னா ஏர்த்லி அட்டாச்மெண்ட். இலூஷனை கூட தாண்டி வந்துடலாம். ஆனா ஏர்த்லி அட்டாச்மெண்ட்ங்கிறது என்னன்னா, என் குடும்பம் தான். குடும்பம்ங்கிறது என்னன்னா நம்ம எடுத்துக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி. அதுக்குன்னு அதுல ஓவர் அட்டாச்மெண்ட் ஆகும்போது நம்ம வந்து ஏர்த்லி அட்டாச்மெண்ட்ஸ்க்கு நம்ம ஒரு விக்டிம் ஆகிறோம். குடும்பங்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஆனா குடும்பத்தின் பேர்ல மற்ற ரெஸ்பான்சிபிலிட்டிஸை ஒதுக்கும் போது அது ஒரு அட்டாச்மெண்டா மாறிடுது. அடுத்து இந்த சக்ரா வந்து அண்டர் ஆக்டிவா இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்காது, எந்த ஒரு பர்பஸும் இருக்காது, பயங்கரமான டிப்ரெஷனுக்கு போறோம். இதே இந்த சக்ரா ஓவர் ஆக்டிவா இருக்கும்போது ஸ்பிரிச்சுவாலிட்டியில ஒரு பயங்கரமான அப்சஷன் வரும். எனக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி தான் எல்லாமே, எனக்கு வந்து பிசிக்கல் வேர்ல்ட்ல எந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியுமே இல்லைன்னு ஒதுக்கிறது. அது மட்டும் இல்லாம ஹையர் ரேம்ஸ்க்கு போகணும்னு ஆசை வருது. ஆஹ் எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் எனக்கு தான் வரணும், என்னைய தான் எல்லாரும் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனா பார்க்கணும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து இது ஓவர் ஆக்டிவா இருக்கிறது. ஸோ இதுதான் மெயினான அந்த செவன் சக்ராஸோட ஒரு கோர்வை. இப்ப சக்ராங்கிறது என்னன்னா தனியா ஒரு டிவைஸோ ஒரு சிஸ்டம் மாதிரியோலாம் கிடையாது. நம்ம என்ன மாதிரியான டிசிஷன் இருக்கிறோம், என்ன எனர்ஜி லெவல்ல இருக்கிறோங்கிறத பொறுத்து நமக்கு ஃபங்க்ஷன் ஆகுறது. இப்ப பிளட் அதிகமா பிளட்ல இருக்கிற பிளேட்லெட்ஸோ இதுவோ அதிகமா ஃபங்க்ஷன் ஆகும்போது ஒரு ரிசல்ட் வரும், கம்மியா ஃபங்க்ஷன் ஆகும்போது ஒரு ரிசல்ட் வரும், அனிமியா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். ஸோ அதே மாதிரி சக்ரா சிஸ்டம்ங்கிறது என்னன்னா நம்ம ஃபேஸ் பண்ற ஒரு ஒரு விஷயம், நம்ம அதுக்காண்டி எடுத்துக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி, ஷோ பண்ற எமோஷன், ஃபேஸ் பண்ற எமோஷன், இது எல்லாத்தையும் பொறுத்து ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய ஒரு சிஸ்டம் தான் அது. ஸோ இது தனியா ஒரு என்டிட்டியோ தனியா ஒரு ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய ஒரு விஷயமோ கிடையாது. நீங்க எந்த மாதிரியான ஒரு டிசிஷனையோ ஒரு பாத்தையோ சூஸ் பண்றீங்கிறத பொறுத்து ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய உங்களுக்குள்ளேயே இருக்கிற ஒரு இன்பில்டான சிஸ்டம் தான் இந்த சக்ராஸ்ங்கிறது. ஸோ இதை தவிர்த்து நம்ம சோல்ல என்னென்ன பிளாக்ஸ் இருக்குங்கிறத தான் கடைசியா பார்க்க போறோம். இக்னோரன்ஸ், அதாவது அ ஒரு விஷயத்த வந்து அ நமக்கு தேவையில்லைன்னு புறக்கணிக்கிறது. இக்னோரன்ஸ் இருக்கும்போது நமக்கு லேர்னிங்கிற விஷயமே வராது. எவ்வளோ நாலேட்ஜ் இருந்தாலும் சரி, அதுக்கு மேல கத்துக்க முடியாது. ஸோ இக்னோரன்ஸ ஒழிக்கிறதுக்கான ஒரே ஒரு விஷயம் வந்து லேர்னிங். Learning with humility. அதாவது ஒரு த நம்ம வந்து கத்துக்க தான் வந்திருக்கோங்கிற ஒரு மென்டாலிட்டியோட இருக்கணுமேங்கிறத விட, இவங்க என்ன நமக்கு சொல்லிக் குடுக்க போறாங்கங்கிற ஒரு பார்வையில நம்ம பார்க்கும்போது, நமக்கு வந்து நாலேட்ஜ் வராது. அடுத்து செல்ஃப் ஹேட்ரட். நம்மள பத்தி நம்மளே வெறுப்பேத்துக்க வெறுப்பாகிறது. என்ன வாழ்க்கை இது? என்ன அ மாரியான டிசிஷன் எடுத்திருக்கோம் நம்மளே வெறுக்கிறது. நம்ம ஃபேஸா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், என்ன மூஞ்சி இது? என் மூக்கு பெருசா இருக்கு, என் கண்ணு பெருசா இருக்கு. இந்த மாரி விஷயம் எல்லாமே வந்து செல்ஃப் ஹேட்ரட் தான். கோவத்துல இப்ப சிலர் சாப்பிடாம போவாங்க. சாப்பாடே வேணான்னு ஒதுக்குவாங்க. ஸோ இது கூட ஒரு type of self hate self hatred தான். அதாவது தன்னையே வெறுக்கிறது. மத்தவங்க மேல கோவப்படுறது எப்படி செல்ஃப் ஹேட்ரட் ஆகும்? நீங்க ஒருத்தவங்க மேல கோவப்படும்போது, நீங்க இந்த மாரியான டிசிஷன்ஸ் எடுக்கும்போது, இது எந்த காரணத்திலயும் அவங்கள பாதிக்காது. உங்களோட வெல்பீயிங்க மட்டும் தான் பாதிக்குமே தவிர, எந்த ஒரு பொருட்களையும் யாருமே நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கங்கிறத அவ்வளவா ஒரு ஹேட்ரட் இருக்கும்போது கண்டுக்க மாட்டாங்க. உங்களுக்கு தேவையான அந்த அட்டென்ஷன் வரவே வராது. ஸோ செல்ஃப் ஹேட்ரட வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும்னா செல்ஃப் லவ் வரணும். ஓ! நான் எ என் டிசிஷன்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கும். நான் என்னைய விரும்புறேன். நான் என்னை நேசிக்கிறேன். என் அ பாடியில எந்த ஒரு இம்பெர்ஃபெக்ஷனுமே இல்ல. நான் இருக்கிற வகையில நான் பெர்ஃபெக்ட்டா இருக்கேங்கிற அந்த ஒரு ஏ ஏத்துக்கணும். அடுத்து ஜட்ஜிங். ஒருத்தவங்க எடுக்கிற விஷய ஒரு முடிவையோ, ஒரு அ எப்படி சொல்றது? அவங்களோட லைஃப் ஸ்டைலையோ வந்து ஜட்ஜ் பண்றது. இன்னொருத்தவங்கள ஜட்ஜ் பண்றது வந்து நம்மளோட வேலை கிடையாது. நம்மளோட ஒரே வேலை வந்து நம்மளோட செல்ஃப் அனாலிசிஸ். நான் எப்படி இருக்கேன்? நான் எப்படி டிசிஷன்ஸ் எடுக்கிறேங்கிறத மட்டும் தான் பார்க்கணுமே தவிர, மத்தவங்கள ஜட்ஜ் பண்ண ஆரம்பிக்கும்போது, நம்ம நம்மளோட இண்டிவிஜுவாலிட்டிய இழக்க ஆரம்பிக்கிறோம். பைபிள்ல இத அழகா சொல்லியிருப்பாங்க. Do not judge for you will be judged too. அதாவது நீங்க மத்தவங்கள ஜட்ஜ் பண்ணும்போது, இன்னொருத்தவன் உங்கள ஜட்ஜ் பண்ணுவான். அதே மாரி இதோட அ இதுவானது தான் ஹிப்போக்ரஸி. அதாவது எனக்கு ஒரு நியாயம், இன்னொருத்தவங்களுக்கு ஒரு நியாயம். நான் எடுத்த அந்த டிசிஷன் கரெக்ட், இன்னொருத்தவங்க எடுத்த அந்த டிசிஷன் தப்பு. எனக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னிங்கிற ஒரு கான்செப்ட் தான் இது. இந்த ஹிப்போக்ரஸி இருக்கும்போது எந்த ஒரு க அ ஒரு ஸ்டேட்லயுமே வந்து நமக்கு நாலேட்ஜ அட்டெயின் பண்ண முடியாது. அடுத்து ரிக்ரெட்ஸ். பச்சாதாபம். ஒரு விஷய ஒரு முடிவை ஏன் எடுத்தோங்கிற அந்த ஒரு கில்ட்டோ, ஒரு கவலையோ தான் வந்து ரிக்ரெட்ஸ்ன்னு சொல்றோம். ரிக்ரெட் இருக்கும்போது நம்மளால அக்செப்டன்ஸ் அ பண்ண முடியாது எந்த ஒரு விஷயத்தையும். ஸோ ரிக்ரெட்ஸ நம்ம அதாவது ஒரு டிசிஷன் எடுத்தாச்சுன்னா, அது எடுத்து முடிஞ்சிருச்சு. நீங்க இப்ப ரிக்ரெட் பண்றதுனால அது திருப்பி வரதோ, அந்த டிசிஷன் மாறுறதோ, நீங்க எடுத்துக்கிட்ட அந்த ஒரு பாத் வந்து மாறுறதோ வாய்ப்பே கிடையாது. ஸோ ரிக்ரெட்ஸ நீங்க கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணும்போது தான் அக்செப்டன்ஸ் நமக்கு வரும். அடுத்து ஈகோ.
இதுக்கு நான் ஒரு கதை சொல்லணும்னு நினைக்கிறேன். அ அதாவது ஒரு எலிய வந்து ஒருத்தர் வாங்கிட்டு வர்றாரு. அது கூண்டுல ஒரு மணிய கட்டி, அ அதுக்கு வந்து ட்ரெயின் பண்றாரு. எப்பெல்லாம் சாப்பாடு வேணுமோ அத அடிக்கணும்னு. அப் அடுத்து அது வந்து கொஞ்ச நாள்லயே என்ன பண்ணுது, அந்த மணி அடிக்கும்போது இவர் சாப்பாடு வைக்கிறாரு. எல்லாம் அது கத்துக்குது. இன்னொரு ஒரு புது எலிய கொண்டு வந்து விடும்போது அந்த எலி கேட்குது, ஓனர் எப்படி நல்லவரான்னு கேட்கும்போது அது சொல்லுது, அந்த ஓனர் வந்து சரியான ச- கிறுக்கு பய. நான் இப்பதான் அவருக்கு சொல்லிக் குடுத்து இந்த மணி அடிச்சா சாப்பாடு வைக்கணுங்கிறத க- கத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேங்குது. சோ அந்த ஓனரை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்லிக் கொடுக்கிறாரு. அந்த எலிய பொறுத்த வரைக்கும் அது அவருக்கு சொல்லிக் கொடுக்குது. சோ ஈகோங்கிறது என்னன்னா, த- தான் வந்து ஒரு மேல்நிலையில இருக்கோம்னு நினைக்கும் போது அது அப்படியே வந்து ரியாலிட்டியில பார்க்கும்போது ப்ரோ அப்படியே ஷேட்டர் ஆயிடும். ஸோ ஈகோங்கிற இருக்கிற இடத்துல நமக்கு வந்து இக்னோரன்ஸ் மட்டும்தான் இருக்குமே தவிர எக்காரணத்தை கொண்டும் ஒரு ஹையர் கான்சியஸ்னஸ் வராது. ஈகோ வந்து ஹியூமிலிட்டி, அதாவது ஒரு நார்மலான ஒரு கண்ணோட்டத்துல பார்க்கும்போது மட்டும்தான் ஈகோவை நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியும். அடுத்து கில்ட் அண்ட் கிரீஃப். கில்ட்டுங்கிறது என்னன்னா, ஆஹ் ஒரு விஷயத்தை செஞ்சதுக்கான ஒரு எப்படி சொல்றது, ஒரு விஷயத்தை ஏன் செஞ்சோங்கிற அந்த ஒரு கவலை, ஆஹ் ஏன் இந்த மாதிரியான ஒரு டிசிஷன் எடுத்தோம், இது எல்லாமே வந்து கில்ட்னு சொல்லுவோம். அடுத்து கிரீஃப். கிரீஃப்ங்கிறது என்னன்னா, நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்துக்காண்டி அழுகுறதோ எமோஷனலா ஃபீல் பண்றதோ இது எல்லாமே வந்து கிரீஃப்னு சொல்லுவாங்க. ஸோ கில்ட்டும் கிரீஃபையும் எப்படி ஓவர் கம் பண்ணலாம்னா, மூவிங் ஆன். அதாவது ஒரு விஷயம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதையே நினைக்கிறத விட்டுட்டு அக்செப்டன்ஸ் பண்ணி மூவ் ஆன் ஆகணும். அடுத்து ஜெலசி, மற்றவங்கள பார்த்து பொறாமைப்படுறது. பொறாமைங்கிறது என்ன ஒரு விஷயம்னா, நம்ம பார்க்கும்போது சும்மா ஒரு எப்படி சொல்றது, அவங்கள்ட்ட இருக்கேங்கிறத கன்சிடர் பண்றதை விட நம்மள்ட்ட இல்லைங்கிற ஒரு இன்ஃபீரியாரிட்டி தான் அது வருது. எப்போதுமே ஜெலசியை ஓவர் கம் பண்றதுக்கு அட்மிரேஷன் தான் இது பண்ணும். இப்போ ஒருத்தவங்க ஒரு ஒரு அழகான பொருள் வச்சிருக்காங்கன்னா, அது அவங்க வச்சிருக்காங்கன்னு பொறாமைப்படுறதை விட அவங்க அடரே பரவாயில்லையே அவங்களும் இந்த மாதிரி ஒரு பொருள் வச்சிருக்காங்கன்னு அட்மையர் பண்ணும்போது ஜெலசியை ஓவர் கம் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே தான் வந்து ஒரு எமோஷனல் பிளாக்கா நம்ம டெய்லி லைஃப்ல ஃபேஸ் பண்றோம். ஸோ யாருக்கும் எதுவும் டவுட் இருந்தா கேளுங்க. ஓகே, நான் செஷனை எண்ட் பண்ணிக்கிறேன்.